மகிழ்வித்து மகிழ் இது பெண்களால் பெண்களுக்காக பெண்களே உருவாக்கிய தளம். இன்றைய நவீன உலகத்துல முற்காலத்தை போன்ற அல்லாம பெண்களுக்கு கல்வி அறிவு, கனவு, லட்சியம், வெளியே போவே முடியாட்டியும் வீட்டுக்குள்ள இருந்தே ஏதாகிலும் சாதிக்க முடியுமான்னு சிந்திச்சுக்கிட்டே துடிக்கிற இருதயம்னு எல்லாம் கிடைச்சாச்சு. ஒன்னே ஒன்றை தவிர பாதை. எல்லா திறமையும் இருக்கு, ஆனா எங்க காட்டணும்னு தெரியாம திணறிக்கிட்டு இருக்கிற இளைய சமுதாயம் ஒரு பக்கம். எனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெற்றோரோட வலியும் வேதனையும் நல்லா புரியுது. ஆனா அவங்களுக்கு தோள் கொடுக்கறதுக்கு வேலை இல்லையேன்னு ஒரு நிமிஷம் விடாம ஏங்கிக்கிட்டு இருக்கிற பொறுப்பான பிள்ளைகள் ஒரு பக்கம். புருஷன் மட்டுமே கஷ்டப்படுறாங்க, என் குடும்பத்தோட நிலைமையும் கடன் பாரத்தையும் அவங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியலையேன்னு தவிக்கிற அன்பான மனைவிகள் ஒரு பக்கம். தனி ஒருத்தியா நிக்கிறேன், ஆனா எப்படியாவது சாதிச்சிடணும்னு வலியோட கூட வெறி நிறைந்த சமுதாயம் ஒரு பக்கம்னு விடை தெரியாமல் வழி தெரியாமல் கூனி குறுகி செய்வதறியாது நிற்கும் பெண்களை சாதனை பெண்களாய் மாற்றும் முயற்சியில் சமுதாயத்தில் கால் பதித்து இன்று பல இல்லத்தரசிகளையும் இளம் பட்டதாரிகளையும் சிங்க பெண்களாய் மாற்றி அடுப்பில் வெந்து கொண்டிருக்கும் விறகுகளைப் போல தன் கனவுகளையும் கண்ணீரையும் மனதுக்குள் வைத்து தினம் தினம் வெந்து கொண்டிருந்தோரை நீ விறகல்ல, இருட்டில் சுடர்விடும் தீப்பந்தம் என உலகிற்கு அறிமுகம் செய்து கொண்டிருப்பதே எங்கள் மகிழ்வித்து மகிழ் குழு. எனக்கெல்லாம் திறமைன்னு ஒன்று இருக்கான்னு யோசிச்சவங்களை கூட தட்டி கொடுத்து தேவையில்லாதவைகளை தட்டி விட்டு இதுதான் உன் திறமைன்னு இன்னைக்கு ஊரே திரும்பி பார்க்குற அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு எங்கள் மகிழ்வித்து மகிழ் குழு. பெண்களின் வாழ்வை மேம்படுத்த தேவையான பாதைகளை தேடி அலசி ஆராய்ந்து வழிகளை உருவாக்கி கொண்டிருந்த எங்கள் குழுவிற்கு வரப்பிரசாதமாய் அமைந்ததே மைவி த்ரீ ஆட்ஸ். ஆயிரம் ஐநூறு சம்பாரிச்சா போதும், அதுக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்டவங்களும், என் பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்கறத என்னால் வாங்கி கூட தர முடியலன்னு ஏங்கி நின்னவங்களும் எங்கள் குழுவின் மூலம் சம்பாதிக்க மட்டும் இல்லாம தங்கமாவும் வைரமாவும் வெள்ளியாவும் சேமிக்க தொடங்கிட்டாங்க. அதுல பெரும் பங்கு மைவி த்ரீ ஆட்ஸுக்குன்னு சொல்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நாலு செவுத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு மொபைல் போனை மட்டும் வச்சு வேலை பார்த்து பதினோராயிரம் சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு முழு காரணம் மைவி த்ரீ ஆட்ஸ். எங்கள் மகிழ்வித்து மகிழ் குழுவின் இலக்கை அடைய எடுத்து வைத்த அடிகளில் மைவி த்ரீ ஆட்ஸுக்கு பெரும் பங்கு இருக்கு. எங்கள் கனவுகளை நினைவாக்கும் முயற்சியில் உறுதுணையாய் நிற்கும் மைவி த்ரீ ஆட்ஸுக்கு இந்த மார்ச் எட்டாம் தேதி பெண்கள் தினத்தன்று மகிழ்வித்து மகிழ் குழுவின் பெண்கள் அனைவரும் மைவி த்ரீ ஆட்ஸுக்கு நன்றிகளை உரித்தாக்கும் வகையில் பல்வேறு காரியங்களை பெண்களாய் முன்னெடுப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். மைவி த்ரீ ஆட்ஸில் மகிழ்வித்து மகிழ் உறுப்பினராய் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பயணித்து பயன்பெற்று வருகிறார்கள்.
பெண்கள் தினத்தை கொண்டாடுவதில் ஒரு பெரும் பரிமாணத்தை வெளிக்கொண்டு வரும் வகையில் உறுப்பினர்கள் அனைவரும் ரூபாய் ஐநூறு மதிப்புள்ள பொருட்களை மைவி த்ரீ ஆட் ஸ்டோர்ஸ்களில் வாங்கி தங்கள் நன்றி உணர்வினை வெளிப்படுத்தியுள்ளோம். மைவி த்ரீ ஆட்ஸில் இதிலும் மேலாய் எங்கள் குழுவின் கிரவுன் மெம்பர்ஸ் அனைவரும் சீலிங் அச்சீவ் ஆவதற்கு முயற்சித்தும் வருகின்றனர். அவர்களை ஊக்கமளிக்கும் வகையில் சீலிங் அச்சீவ் செய்யும் ஒவ்வொரு சாதனை பெண்ணிற்கும் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் உமன் என்னும் பட்டயத்தை கேடயத்தோடும் சுமார் அரை கிராம் தங்க நாணயத்தையும் வழங்கி எங்கள் பெண்களை கௌரவிப்பதன் மூலம் மைவி த்ரீ ஆட்ஸுக்கு பெருமை சேர்க்கிறது எங்கள் மகிழ்வித்து மகிழ் குழு. பெண்களை பற்றிய அபிமானங்களுள் ஒன்று, நன்மையோ தீமையோ அவர்களுக்கு நடந்தது எதுவோ அதை பெண்கள் ஒரு காலும் மறக்கவோ மறுக்கவோ மாட்டார்கள். இந்த கூற்று நிதர்சனமாய் பெண்கள் தினத்தன்று பெண்களின் வாழ்வை ஒரு படி என பல படிகள் மேல் நோக்கி செல்ல பாதைகளை வடிவமைத்து கொடுத்த மைவி த்ரீ ஆட்ஸுக்கு நன்றி மறவா மகிழ்வித்து மகிழ் பெண் உறுப்பினர்கள் அணியாய் திரண்டு எங்கள் இதயம் நிறைந்த நன்றியை மகிழ்வித்து மகிழ் குடும்பமாய் இணைந்து உரித்தாக்குகிறோம். மைவி த்ரீ ஆட்ஸால் இன்று வாழ்வில் உயர்ந்து கொண்டிருக்கும் பெண்கள் அனைவரின் சார்பில் சாதாரண பெண்கள் தினம் கொண்டாட்டமாய் அல்லாமல் இல்லத்தரசிகள் இன்று இல்லத்து அரசிகளாய் மாறி ராஜ மரியாதையுடன் எங்கள் செயல்களின் மூலம் இரு கரம் கூப்பி கண்களில் ஆனந்த கண்ணீரோடு இதயத்தில் மகிழ்ச்சி பொங்க பெண்களாய் இணைந்து கரம் அல்ல மனம் கோர்த்து மனதார நன்றிகளை மகிழ்வித்து மகிழ் குழுவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.